அதுக்கப்புறம்னா அவக்கோட ரகங்கள் பற்றி அவக்கோடை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் இருந்தாலும் இன்னைக்கு அவக்கோட பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லுவோம் அங்கே வீடியோக்குள்ள போவோம் இந்த அவக்கோடா பழங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வகை ரகங்கள் இருக்குங்க இந்த ரகங்களை வந்து ஏ பி பீரகம்னு பிரிப்பாங்க இந்த ஏரகம் பீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அவக்கோடா பூக்களை வச்சு தான் இந்த ஏரகம் பீரகம் பிரிப்பாங்க இப்போ வந்து எல்லா தவறங்களிலும் ஆண் பூ பூவாக இருக்கும் பெண் பூ பெண் பூவாக இருக்கும் ஆனால் இந்த அவக்கோட பழங்கள் மட்டும் ஒரு அதிசயமான மரங்கள் காலையில் பெண் பூவாக பூக்கும் பூ மதியம் மூடி மறுபடியும் மாலையில் ஆண் பூவாக பூக்கும் என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா காலையில் பெண் பூவாக பூத்து மாலையில் ஆண் பூவாக மாறும் அவ வந்து பார்த்தீங்கன்னா ஏ டைப் அவக்கூடான்னு சொல்லுவோம் இதை காலையில் ஆண் பூவாக பூத்து மாலையில் பெண் பூவாக மாறும் அவ வந்து பார்த்தீங்கன்னா பி டைப் அவக்கூடான்னு சொல்லுவோம் இந்த ஏ டைப் அவக்கூடா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ வகை அவக்கோடம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அவக்கூடா ரெய்டு பிங்க் கார்டன் இந்த மாதிரி அவக்காடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டைப் ஆகக்கூடாங்க இந்த பி டைப் ஆகடம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் டே சுடோனோ பேக்கன் நம்ம இந்தியாவில் விளையக்கூடிய டி ஒன் டிகேடி டூ கர்நாடகாவில் விளையக்கூடிய கூர்க் சுப்ரீம் கூர்க் ரவி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பி டைப் ஆகாங்க இந்தியாவில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பி டைப் ஆகக்கோடங்க அதிகமாக இருக்குது நம்ம தோட்டத்தில் அவக்கா வந்து நாற்றுகள் நடும்போது பார்த்தீங்கன்னா ஏ டைப் நாற்றுகளும் பி டைப் நாற்றுகளும் நம்ம சேர்ந்து நடத்தோம்னா மகசூல் அதிகமாக வரும் அவக்காடா பழங்களை பற்றி பேசணும்னா பேசிட்டே போலாம் அவ்வளோ சுவாரஸ்யங்கள் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி அவக்கடை பற்றி புது புது விஷயங்கள் சுவாரஸ்யங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்